வணக்கம். வாங்க, இன்றைக்கி நம்ம பட்டாணி பச்சை பட்டாணி போட்டு ஒரு வெஜ் குருமா எப்படி சிம்பிளாக செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கடாயில் ஆயில் விட்டுட்டு சோம்பு, பட்டை சோம்பு இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் போட்டு கொஞ்சம் தாளித்ததுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம வெங்காயமும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கப்புறம் நம்ம அந்த பச்சை பட்டாணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த இந்த வெங்காயத்தோடய நம்ம போட்டு வதக்கிட்டோன்னா சீக்கிரம் வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கிட்டுருக்கு. இதுக்கப்புறம் தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் ரொம்பலாம் ஒன்றும் பீ சாப் பண்ணுற அளவுக்குலாம் வதங்க வேண்டாம், சும்மா நார்மலாக வதங்கிக்கலாம். அதுக்கிடையில் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், இஞ்சி, பூண்டு, ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கிடையில் உப்பு, கரம் மசாலாவும் இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பட்டை சோம்பு நம்ம பொடி பண்ணி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த இது இதில் கொஞ்சம் தேங்காய் விட்டு கொஞ்சம் லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சிட்டு ஒரு நாலு பச்சை மிளகாயும் போட்டு அதிலே அரைச்சிட்டு அதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஆப்ஷனல் வந்து பொட்டுக்கடலை தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். இதுக்கிடையில் நம்ம வந்து அந்த வதக்குனதில் வந்து தண்ணி ஒரு ரெண்டு டம்ளர் ஊற்றி நல்லா கொதி வந்தோடனே இதை நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா. கொஞ்சமாக செய்கிறதுனா வெறும் தேங்காய் இந்த இந்த ஐட்டம் மட்டும் போட்டுக்கலாம். நிறைய வேணும், எல்லோரும் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அதில் பொட்டுக்கடலையும் போட்டு செஞ்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.